ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜுக்கு ஜெய். குருவருளால Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது ஒரு அற்புதமான நாள் இது. அதாவது சர்வதோஷ நிவாரணி தரக்கூடிய ஒரு விசேஷமான காலம் இது. சர்வதோஷ நிவர்த்தி தரக்கூடிய நாள்னால் அது எப்பேற்பட்ட நாளாக இருக்குன்றத நம்ம பார்த்துக்கணும். வாத்தியார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு பார்த்துட்டிங்கன்னா, இந்த சனிக்கிழமை ஸ்திரவாரம்னு சொல்லக்கூடிய சனிக்கிழமை அன்று திருவாதிரை நட்சத்திரம் கூடி வரின் அது மிகப்பெரிய அனுகிரகம். இப்போ அடின்னு சொல்லக்கூடிய காலமானது உங்களுக்கு ஆங்கில தேதிப்படி பார்த்துட்டிங்கன்னா ஏழு மூணு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ஆமாம், சனிக்கிழமை அன்று திருவாதிரை திருநட்சத்திரம் கூடி வரும் வேளையில் எப்பேற்பட்ட ஒரு அனுகிரகம்னா, வாத்தியார் அந்த நாளை என்ன சொல்கிறாருன்னா, பித்ரு தோஷம், மாரக தோஷம், நாகதோஷம் மூன்று தோஷங்களை நிவர்த்தி பண்ணி தரக்கூடிய ஒரு விசேஷமான அனுகிரகம் மிகுந்த ஒரு நாள் தான் இந்த சனிக்கிழமை ஸ்திரவார திருவாதிரை திருநட்சத்திரம். ஸோ இது பொதுவாகவே இந்த ஒரு விஷயத்துக்கு வாத்தியார் வந்து இந்த நாள், இந்த சனிக்கிழமை திருவாதிரை கூடிய நாள் வந்தாலே இப்படிப்பட்ட ஒரு அனுகிரகம் உண்டு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் நம்ம இப்போ எடுத்திருக்கிறதுக்கு காரணம் கூடுதலாக சில காலாம்சங்கள் வந்து அதை மெருகேற்றும், அந்த பலன்களை வந்து உடனடியாக தரக்கூடிய ஒரு வகையில் இருக்குது. அது என்ன உடனடியாக தரக்கூடிய காலம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, அந்த ஸ்திரவாரத்தில் தசமி திதி கூடியிருக்கும். தசமி பொதுவாகவே நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அஷ்டமி, தசமி இதெல்லாம் வந்து வெற்றி திதிகள். திதிகளில் வெற்றி தரக்கூடிய திதிகளில் தசமி வெரி இம்பார்ட்டன்ட். அது மட்டும் இல்லாமல் அது தர்மராஜாக்குரிய ஒரு திதி. அது ஃபஸ்ட்டு ஒன்று. நெக்ஸ்ட்டு ஒன்று நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா திதியை பார்த்துட்டோம் இல்லையா? அதுக்கப்புறம் யோகம், அதாவது இருபத்தேழு யோகங்கள் உண்டு. விஷ்கம்பம் அந்த மா அதில் ஆரம்பித்து இருபத்தேழு வகையான யோகங்கள் உண்டுல்ல. அந்த யோகத்தின்படி அன்னைக்கு ஆயுஷ்மான் யோகம் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மாலை வரைக்கும் இருக்கும், ஒரு மூணு நாலு மணி வரைக்கும் இருக்கும் வச்சுங்களா ஆயுஷ்மான் யோகம். ஸோ இந்த யோகத்தோட விசேஷம் என்ன அப்படி பார்த்தாச்சுன்னா, இது ஆயுள் விருத்தி தரக்கூடிய ஒரு விசேஷமான யோகம் இது. ஏன்னா இந்த தசமி, இந்த ஆயுஷ்மான் யோகம், அப்புறம் அந்த மகம், இதெல்லாம் கூடிய வேளையில தான் தர்மராஜாவோட அவதாரம் நிகழ்ந்ததாக வாத்தியார் குறிப்பிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதன்படி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஸ்திரவாரம் பொதுவாகவே திருவாதிரை கூடி வந்தாலே மாரக தோஷத்தை நீக்குவதற்கு ஒரு விசேஷமான தனித்துவம் உண்டு. பட் ஆனால் அதில் திதி வைஸ் தசமி இருக்குது, அண்டு யோகமும் ஆயுஷ்மான் யோகமாக இருக்குது. இது மிகப்பெரிய ஒரு அற்புதமான காலங்க. இது எல்லாமே இப்படி சேருமா? அந்த சனிக்கிழமை திருவாதிரை கூட வருஷத்தில் ஒரு ரெண்டு மூணு வாட்டி வந்து வந்து போயிட்டே இருக்கும். பட் ஆனால் அதோட தசமியும் ஆயுஷ்மான் யோகமும் சேருமான்றது மிகவும் அபூர்வந்தான். ஸோ அதனால் இந்த நாளை வந்து எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படி பார்த்தாச்சுன்னா, ஃபஸ்ட்டு பித்ருதோஷ நிவர்த்தினா நம்ம தர்ப்பணம் பண்ணினாங்க. ஒரு அமாவாசைக்கு ஈடான அளவுக்கு ஒரு பலன்கள் உண்டு. ஏன்னா ராகு பகவானை ஏற்கனவே நம்ம கவனிச்சிருக்கோம். ஜோதிடப்படி ராகு பகவான் பிதிர்காரகர், அவரோட திருநக்ஷத்திரம் தான் திருவாதிரை. ஸோ அதனால் வந்து அன்னைக்கு பண்ணக்கூடிய, அதுவும் ஸ்திரவாரத்தில் பண்ணக்கூடிய தர்ப்பணத்தோட பலன்களே சந்ததி விருத்தி, சந்ததிகள் நல்வாழ்விற்கு ஒரு பேருதவியாக இருக்கும். ஸோ இந்த விஷயத்தை நாம் ஞாபகம் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு தர்ப்பணம். நெக்ஸ்ட்டு நீங்கள் முடிஞ்சால் எங்கேனும் வந்து நாகப்புற்றுகள் இருந்தால் பால், பசும்பால் வாங்கி ஊற்றுவதற்கு முயற்சி பண்ணுங்க. அப்படி இல்லைனா கூட இந்த ஏழை தாய்மார்கள் எங்கேனும் பக்கத்தில் அருகாமையில் இருந்தாலும், இல்லை அந்த குடிசை பகுதியில் இருந்தால் கூட, அதாவது கை குழந்தை வச்சுருக்கக்கூடிய அந்த தாய்மார்களுக்கு அந்த குழந்தைக்கு தேவையான பால் பொருட்கள் எதேனும் வாங்கி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அந்த தாய்மார்களுக்கு சத் நல்ல ஒரு சத்து கிடைக்கக்கூடிய, அந்த குழந்தைக்கு பால் புகட்டும் அளவுக்கு சத்து கிடைக்கக்கூடிய டானிக்கோ ஏதேனும் நல்ல உத்தமமான உணவுகளை கூட நம்ம வாங்கி கொடுக்கலாம். இது நாக தோ தோஷத்தை நிச்சயமாக நிவர்த்தி பண்ணும். அதை பார்த்து பித்ரு தோஷத்துக்கு பார்த்துட்டோம், நாகதோஷம். மாரக தோஷத்துக்கு தான் அற்புதமான நாளாக இது இருக்கிறதுனால, இந்த தசமி ஆயுஷ்மான் யோகம் இதெல்லாம் இருக்கிறதுனால நம்ம கூடுதலாக என்ன பண்ணலாம் பார்த்துட்டிங்கன்னா, ஒரு சுத்தமான நல்லெண்ணெயை அருகாமல் இருக்கக்கூடிய பழமையான ஆலயங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நூறு கிராம் வாங்கி கொடுத்தாலும் சரி, அஞ்சு லிட்டர் வாங்கி கொடுத்தாலும் சரி, உங்கள் விருப்பப்படி நீங்கள் அந்த மாதிரி ஒரு தைல தானம், அதாவது நல்ல எண்ணெய் வாங்கி தானம் பண்ணுங்கள். கூடுதலாக நம்ம என்ன பண்ணலாம் பார்த்துட்டிங்கன்னா, இந்த சுவாலினன்ட்டு சொல்லக்கூடிய எருமைக்கு, எருமைன்ட்டு சொல்லக்கூடாதுன்றதுனால தான் அது சுவாலினன் மகாபிரபு. அந்த சுவாலினனுக்கு வந்து அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க, தர்மராஜாவோட ஆசி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த மூணு வகையான பூஜைகள் இது பொதுவாகவே பண்ணக்கூடியது. இதை வந்து இந்த நாளில் நிச்சயமாக பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக பார்த்தீங்கன்னா இந்த கண் திருஷ்டி சம்மந்தப்பட்ட வேதனையில் இருக்கிறவங்கெல்லாம் கூட இந்த திருச்சி அடியார்கள் இதை கவனத்தில் எடுத்துக்கலாம். திருச்சி அருகே வாளாடி என்ற ஊர் பக்கத்தில் மாத்ருபூதேஸ்வரர் சுவாமி இருக்கார். அவரை போய் தரிசனம் பண்ணுறது, அவருக்கு தேவையான ஏதேனும் கைங்கரியங்கள் பண்ணுறது வந்து நிச்சயமாக இந்த கண் திருஷ்டி சம்மந்தப்பட்ட வேதனைகள் நீங்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வாத்தியார் குறிப்பிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த நாளோட மகத்துவம் அதிமகா விசேஷமாக இருக்கிறது. அதை நாம் நிச்சயமாக பயன்படுத்திக்கணும் ஒன்று. ரெண்டாவது, நம்ம வழக்கம் போல் எப்பொழுதுமே ஒரு வாத்தியார் சொன்ன விஷயங்கள் தான் எல்லாமே. அதில் இந்த ஜோதிடத்தையும் உள்ளே கொண்டு வந்து கிரகங்களோட சஞ்சாரம் இந்த பூஜையோட பலன்களை எப்படி நமக்கு சீக்கிரமாக தரும் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, அன்றைக்கி தனிய நாள்ன்ட்டு போட்டிருக்கோம் பஞ்சாங்கத்தில். அந்த தனிய நாளோட விசேஷம் என்னென்னா, அன்றைக்கி எப்பொழுதுமே தனிய நாள்ன்ட்டு ஒரு நாள் வந்துடுதுன்னா அதில் சுபகாரியங்கள், புது காரியங்கள் எதையுமே செய்யக்கூடாது. ஆனால் பூஜைகள் குறிப்பாக வாத்தியார் குறிப்பிட்டே சொல்லியிருக்காரு, இந்த தனிய நாளில் வந்து நவகிரக பூஜைகள் பண்ணுவதால் பலவிதமான அனுகிரகங்கள் நிச்சயமாக நவ கிடைக்கும், நவகிரக தோஷம் நீங்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்டு சொல்கிறாரு.
ஸோ அதனால் அன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா கூடுதலாக நீங்கள் இதையும் பண்ணலாம். ஆக மொத்தத்தில் எப்படி பார்த்தாலும் இந்த நாள் வந்து மிகவும் அபூர்வமானது. இதை நிச்சயமாக நம்ம பயன்படுத்திட்டு அதுக்குரிய பூஜைகளை உங்களுக்கு இந்த லிஸ்ட் அவுட் கொடுத்துருக்கோம் பாருங்க. இதன்படி முடிஞ்ச அளவுக்கு பண்ணிட்டு தான தர்மங்களும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண் பண்ணிட்டீங்க அப்படின்னு ஆச்சுன்னா மிகவும் விசேஷம். நம்ம கிரக சஞ்சாரம் படி ஒரு விஷயத்தை குறிப்பாக மட்டும் உங்களுக்கு கொடுத்துட்றோம். இப்போது வந்து அட் ப்ரெசண்ட்டு சனீஸ்வர பகவான் புரட்டாதி திருநக்ஷத்திரத்தில் தான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இதோட ஒரு விசேஷம் என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா, பொதுவாகவே கண்டம்ன்றது ஒன்று எப்பொழுதுமே எல்லாருக்குமே உண்டு. மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே வந்து ஆயிலில் எப்பொழுதுமே அந்த லைஃப்பில் ஒரு சின்ன சின்ன கண்டங்களாவது உண்டு. அவங்க ஜாதகப்படி பெரிய கண்டங்களும் உண்டு. வாத்தியார் அதை என்ன குறிப்பிட்டு சொல்கிறாங்கன்னா, எல்லாருமே நிச்சயமாக ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி, ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி அவங்கவுங்க ஜாதகத்தை அனலைஸ் பண்ண நல்ல உத்தமமான ஜோதிடர்கிட்ட கொடுத்து, அப்போ அதில் கண்டங்கள் இருந்தால் அது நிச்சயமாக தெரியும் அப்படின்ற, அதுக்கு பேர் மதியரி கண்டம்ன்றாரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து தெரியாத கண்டங்களும் நிறைய உண்டு அப்படின்றாரு. ஏன்பா இதெல்லாம் நம்ம இப்போ யோசிக்கணுமா அப்படின்ட்டு யோசிக்கக்கூடாது. ஏன்னா எது ஒன்றா எப்போ ஒன்றா நடக்கலாம். அதனால் இந்த மாதிரி காலங்களில் நாம் பூஜை பண்ணுறோம் வச்சிங்களேன், அந்த மாதிரி வரக்கூடிய நமக்கு ஏதேனும் கண்டங்கள் இருப்பின் அதுவும் நிவர்த்தி ஆகும். அதில் ஒன்று. அதில் வாத்தியார் என்ன இம்பார்ட்டன்ட் பண்ணுறாருனா, கிரகங்கள், அதாவது ஜோதிட டிப்ஸாக வாத்தியாரே கொடுத்துட்டு சில டிப்ஸ்களில் முக்கியமான டிப்ஸ் பார்த்துட்டிங்கன்னா, குரு பகவானையும் சனீஸ்வர பகவானையும் எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம வலிமையாக பூஜை பண்ணுறோமோ நமக்கு வந்து இந்த ஆயுள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், குறிப்பாக கண்டங்கள் வந்து நிவர்த்தி ஆகும் அப்படின்றாரு. அதில் பார்த்துட்டிங்கன்னா இப்போ சனீஸ்வரர் அட் ப்ரெசன்ட் புரட்டாதி குருவோட திருநட்சத்திரத்தில் தான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதனால் மேலும் நம்ம செய்யக்கூடிய இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய அந்த தான தர்மங்களும் பூஜைகளும் பலன்கள் வந்து இரட்டிப்பாக நிச்சயமாக நமக்கு பெற்றுத்தரும். ஓம்.